வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் முன்னூற்று நாற்பத்தொன்று முதல் முன்னூற்று ஐம்பது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. இவ்வரிகள் படைப்பின் இறுதி எல்லைகளையும், நான்கு வகை பிறப்புகள் மற்றும் உயிர்களின் அறிவு வளர்ச்சியையும் விளக்குகின்றன. முன்னூற்று நாற்பத்தொன்று முடியினுண் முடியும் முடியினின் முடியும் அடர்தர வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. முடிவான நிலைகளுக்கெல்லாம் மேலான இறுதி நிலையையும், அந்த எல்லைகளுக்குள் அடங்கியுள்ள நுட்பமான முடிவுகளையும் மிகச் செறிவாக அடர்தர அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பத்திரண்டு அகப்பூ வகவுறுப் பாக்க வதற்கவை அகத்தே வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. உள்ளே இருக்கும் மென்மையான உணர்வுப் பூக்களையும், அவற்றிற்கு ஆதாரமான அக உறுப்புகளையும் மனம் போன்றவை அகத்திலேயே சீராக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பத்தி மூன்று புறப்பூ புறத்திற் புனையுரு வாக்கிட அறத்துடன் வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. புறத்தே காணப்படும் அழகிய தோற்றங்களையும், அவற்றை உருவாக்கும் புற உறுப்புகளையும் உடல் உறுப்புகள் தர்ம நெறிப்படை வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பத்தி நான்கு அகப்புறப் பூவக புறவுறுப் இயற்றிட அகத்திடை வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. அகத்திற்கும் புறத்திற்கும் இடைப்பட்ட உணர்வு நிலைகளையும், அவற்றிற்குரிய அகப்புற உறுப்புகளையும் உள்ளத்திலேயே அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பத்தைந்து புறப்புறப் பூவதிற் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. புறத்திற்கும் அப்பால் உள்ள உலகியல் தோற்றங்களையும், அவற்றின் வெளி உறுப்புகளையும் தர்மத்தின் அடிப்படையில் வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பத்தாறு பாரிடை வேர்வையர் பையிடை முட்டையில் ஆறுயிரமைக்கு மருட்பெருஞ்ஜோதி. இந்த உலகத்தில் நால்வகை தோற்றங்களாகிய விதையிலிருந்து முளைப்பவை உற்பிச்சம், வேர்வையிலிருந்து தோன்றுபவை சுவேதஜம், கருப்பையிலிருந்து வருபவை சராயுஜம் மற்றும் முட்டையிலிருந்து வருபவை அண்டஜம் என உயிர்களை அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பத்தேழு ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆர்வுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. ஊர்ந்து செல்பவை, பறப்பவை, ஓரிடத்தில் நிலைபெற்று இருப்பவை மற்றும் நடப்பவை என உயிரினங்களை வகைப்படுத்தி அவற்றை விருப்பத்துடன் வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பத்தெட்டு அசைவில வசைவுள வாரியர் திரள்பல அசலர வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. அசைவற்ற பொருட்கள், மரம், செடி போன்றவை மற்றும் அசைவுள்ள உயிரினங்கள் என பல கோடி உயிர்த்தொகுதிகளை எவ்வித குறைபாடுமின்றி அசலர வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பத்தொன்பது அறிவொரு வகை முத லைவகை எருவகை அரிதர வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. ஓரறிவு உயிர் முதல் ஐயறிவு மற்றும் ஆறறிவு கொண்ட மனிதன் வரை உயிர்களின் அறிவு வளர்ச்சியை வரிசைப்படுத்தி வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி.
முன்னூற்று ஐம்பது வெவ்வேறியலொடு வெவ்வேறு பயனுற அவ்வா ரமைத்த வருட்பெருஞ்ஜோதி. ஒவ்வொரு உயிரும் வெவ்வேறு இயல்புகளுடனும் வெவ்வேறு வாழ்க்கை பயன்களை அடையும் வகையிலும் அந்தந்த நிலைகளுக்கு ஏற்ப அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி.